ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். உன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த பிரச்சனைகளும் தீர்றதுக்கும், முக்கியமா பணம் உன்கிட்ட வந்து தாண்டவம் ஆடுறதுக்கும் நீ இந்த பறவைக்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் கைப்பிடி அளவு கொடுத்துப்பார் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு கூறியிருக்கிறார். அப்படி அவருடைய பக்தருக்கு என்ன கூறினார்னு பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து போடப்படுகிற மகா பெரியவா பற்றிய அனைத்து விதமான பரிகாரங்களும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பெரியவாவை சந்திக்கிறதுக்காண்டி ஒரு பக்தர் வந்து சென்றிருக்கிறார். பெரியவா, எனக்கு எண்ணற்ற பிரச்சனை வந்து இருக்கு, உங்கள்கிட்ட நான் எந்த பிரச்சனையை கூறுறதுன்னே தெரில. என் மகனுக்கு திருமண யோகம் வந்து வரமாட்டிக்கி, அப்படியே யோகம் வந்தாலும் திருமணம் கை கூறுற நேரத்துல ஏதாவது ஒரு தடங்கள் வந்து அது வந்து ஒண்ணுமே இல்லாம போயிருது பெரியவா. அது மட்டும் இல்லாம என்னோட இன்னொரு பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்க மாட்டேங்கி, நல்லா தான் படிச்சிருக்கான், அவனும் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், இருந்தாலும் அவனுக்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்கி. வேலை கிடைத்திருக்கு, இருந்தாலும் அவன் நினைத்த அளவுக்கு அவன் படித்த அளவுக்கு சம்பளமானது இல்லை பெரியவா. என் குடும்பத்துல மிகப்பெரிய ஏழை, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டம் வந்து இருக்கு, இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழிபாடை வந்து கூறணும் அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், உன்னோட முன்னோர்களின் ஆசி வந்து உனக்கு வந்து முழுமையா கிடைக்கணும், அப்படி கிடைச்சிருச்சுன்னா உனக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீரும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா கூறிட்டு, அதுக்கப்புறமா இதை நீ ஒரு கைப்பிடி மட்டும் பறவைக்கு வந்து வச்சிரு, அதுவும் இந்த பறவைக்கு தான் நீ வந்து வைக்கணும், இதை நீ வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் பண்ணிட்டு வா, இப்படி நீ பண்ணிட்டு வந்தாலே போதும், உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீர்ந்துடும். இதை நீ தொடர்ச்சியா ஒரு 7 ஆட்டி மட்டும் பண்ணிப்பாரு, இதனுடைய பலனானது உனக்கே கைமேல் தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நீயே மற்றவங்ககிட்ட போய் இதை பத்தி கூறுவ அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். அப்படி மகா பெரியவா என்ன சொன்னார்னு பார்த்தோம்னா, புறா இருக்குல்லவா, நம்ம புறா பறவைக்கு சென்றுட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவு மட்டும் இந்த ஒரு தானியத்தை கொடுக்கணுமாங்க. நம்ம வீட்டில் அனைவருமே கோதுமையை வந்து பயன்படுத்துவோம். அப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரே ஒரு கோதுமையை ஒரு கைப்பிடி அளவு மட்டும் உங்க வீட்டுக்கு அருகிலேயோ அல்லது அருகில் புறா வளர்த்தாலும் பரவாயில்ல, அதை அந்த பறவைக்கு உங்க கைகளால் நீங்க வந்து கைப்பிடி அளவு கோதுமையை சாப்பிட கொடுக்கணும். இப்படி நீங்க கைப்பிடி அளவு கோதுமையை மட்டும் சாப்பிட கொடுத்தாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்து முன்னோரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நம்ம காக்கைக்கு சாப்பாடை வந்து உணவா அளிப்போம், அதே மாதிரி புறாக்கு நம்ம கோதுமையை உணவா அளித்தோம் அப்படின்னா முன்னோரின் ஆசீர்வாதமும் ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீருமா. இதை காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே தவறாம இந்த ஒரு செயலை நீங்க பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கும் உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் இங்க பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் கூறிய எளிய விதமான பரிகாரம். தொடர்ச்சியா நம்ம சேனலுக்கு நீங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் நம்ம தொடர்ச்சியா போடப்படுகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.